வளைகை மட மானி பங்கைய செல்வி பாண்டி மாதேவி பணி செய்து நாடொரும் பரவ பொங்கலூருவன் பூதநாயகனால் வேதமும் பொருள்களும் அருளி அங்கையர் கண்ணீர் தன்னொடும் அமர்ந்த ஆலவாயாவதும் இதுவே. பாரத தாயை பணிந்து வணங்கும், பாரத தாயை பணிந்து வணங்கும் வீரமைந்தர் நாம் அர்ப்பணமாவோம் அவள் தாளினிலே தூய மலர்கள் நாம். எல்லாம் வல்ல மகா சன்னிதானத்தை நினைந்து போற்றி மதுரை ஆதீன குருமுதல்வர் ஞானசம்பந்த பெருமானை போற்றி வணங்கிக் கொண்டு, பாரத நாட்டிலே பிறப்பது புண்ணியம், தமிழ்நாட்டில் பிறப்பது அதைவிட புண்ணியம், அதைவிட புண்ணியம் இந்த கஞ்சனூரில் பிறப்பது. அன்றைய தினம் இந்த நாட்டை வெள்ளை ஏகாதிபத்தியத்தின் கீழ் வாழ்ந்த காலம். உம்மன்றால் சிறைவாசம், அம்மன்றால் வனவாசம் என்று இருந்தது. அடிமைப்பட்டிருந்தோம். அருமையான ஒரு பள்ளிக்கூடத்தை நம்முடைய இந்த ஆளை
உள்ள மைக்கை நல்லா கிட்டக்க வைங்க. நான் மைக்கை நல்லா கிட்டக்க வைங்க. நான் மைக்கை நல்லா
அருமையான முறையில் இந்த பள்ளியை நடத்தி பயமா இருக்கு.
மைக்கை நல்லா கிட்டக்க மைக்கை நல்லா கிட்டக்க வைங்க.
பள்ளிக்கூடம் நடத்துறது ரொம்ப பயமா இருக்கு. ஏற்படுத்த நினைச்சிருக்கேன். திருவருள் என்ன சொல்லி கூப்பிடுவாங்க. பள்ளிக்கூடத்தை ஆரம்பித்து இத்தனை ஆசிரியராக அவர்களும் தன்னுடைய பொறுப்பை உணர்ந்து இந்த பள்ளியை நடத்தி வருவது.
மைக்கை கிட்டக்க வைங்க.
அருமையான குழந்தைகள் எல்லா நெற்றியிலும் சமய சின்னங்கள் தரித்துள்ளார்கள். இந்த காலத்தில் பார்க்க முடியாது, கஷ்டமா இருக்கு. அன்று ஒரு குழந்தை சொன்னாராம், முதல்வருக்காக வேண்டி புகை வண்டியை நிறுத்தக்கூடாதுப்பா. என்னன்னு அவன் கடமையை தேட்டும்னு, நீ ஏன் அவன்கிட்ட போய் சண்டைக்கு நிற்கிறேன்னு. அப்படி இரண்டு மாணவர்கள் அங்க மாடு மேய்த்து கொண்டிருந்தார்கள். ஏன் ஏழை நீ மாடு மேய்க்கிறேன்னு, நீ யாரையா சொல்ற, நீ படிக்கலையாடா நான் கேட்டார். என்ன அவனுக்கு தெரியாது, அவர் தான் முதல்வர், அவர் சினிமா நடிச்சா தானே தெரியும், அவர் சினிமா நடிகர் அல்லவே. கோயம்புத்தூர்ல இருந்து ஐயா வந்திருக்காங்க. இந்த பள்ளியிலே படித்த ஒரு மாணவர் வந்திருக்காங்க. எல்லாம் பாராட்டுறேன், பள்ளியை மறக்காம. அப்பா அவர் சொன்ன, எல்லாம் நீ சார் நீங்க சோறு யார் யா போடுவா படிக்க வந்தான்னு. இல்லை சோறு போட்டா நீ படிப்பே அண்ணாரம். நான் படிக்கிறேன் ஐயா. உடனே போய் முதல் கையெழுத்து மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தேன். இப்போ அன்னைக்கு நான் நினைச்சு பார்க்குறேன், நான்லாம் பள்ளிக்கூடத்தில் படித்தேன்னா அதுக்கு காரணம் காமராஜர். எளிமையாக வாழணும். நீங்கள் ஒவ்வொருவரும் உறுதி எடுக்கணும். இதே போல ஒரு குழந்தை ஐயாலாம் படிச்சிருப்போம், அவர்லாம் சங்கத்தில் தெரிந்தவர். அந்த குழந்தை அன்றைய தினம் விக்டோரியா மகாராணியாருடைய பிறந்த நாள். பள்ளியிலே எல்லோருக்கும் நம்ம சுதந்திர தினம்னா கொண்டாடுறோம். சுதந்திரம் ஏன்டா பெற்றோர் நினைச்சிருக்க வேண்டிய சூழ்நிலையில் நம்ம தள்ளப்பட்டிருக்கோம். குழந்தைகளுக்கு இனிப்பு வழங்கப்பட்டது. ஒரே ஒரு குழந்தை மட்டும் அந்த இனிப்பை வாங்க மறுத்தது, தூக்கிட்டு எரிஞ்சிட்டு. ஏன்னு கேட்டோம், இது அடிமையின் சின்னம், இதை இனிப்பை நான் உண்ண மாட்டேன்னு. அதான் பரம பூஜனிய டாக்டர் கெட்டே வர்றோம். அதுபோல வந்தே மாதரம் அன்றைய தினம் வெள்ளைக்கார கல்வி அதிகாரி அன்றைய பள்ளிக்கூடத்துக்கு வந்து வந்திருக்காரு. வந்தே மாதரம் சொல்லக்கூடாது, வந்தே மாதரம் சொன்னதற்காக பள்ளியிலிருந்து நீக்கப்பட்டார். அது பூஜனீயம். வாழ்க்கையில இன்பமும் துன்பமும் கலந்ததுதான் வாழ்க்கை. இங்கெல்லாம் எவ்வளவோ தேவலாம். நல்லா உட்காந்துருக்கீங்க, நல்லா சிமெண்ட் தர. நான்லாம் படிக்கும்போது மண் தரையில உட்காந்தேன். நான் 6வது படித்தது முதுகுளத்தூர்ல. தீண்டாமை அதிகம். நான் ஒருத்தனை தொட்டக்கூடாது, தொட்டா தீட்டுன்பான். நான் அன்னைக்கு கூட முதுகுளத்தூருக்கு போகும்போது அதெல்லாம் நினைச்சு பார்த்தேன். என்னுடைய பள்ளி ஆசிரியரை கண்டு அவர் வீட்டுக்கே போய் அவற்றை இன்னைக்கு நான் மறக்கல ஆசிரியர்களை.
நம்முடைய அகக்கண்களை திறப்பது நம்முடைய ஆசிரியர் ஆவார். மாதா பிதா குரு தெய்வம். ஆசிரியர்களை நம்ம எவ்வளவு தூரம் நம்ம கட்டுப்பட்டு நடக்கிறோமோ அவ்வளவு தூரம் நம்ம பள்ளி பெரிய ஆளானா நம்மளும் சிறப்பாக விளங்கும். நம்ம நல்லா இருக்கணும் என்பதற்காக தான் ஆசிரியர்கள்லாம் பாடம் நடத்துகிறாங்க. இளமையில் கல் என சொன்னார். கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை உயிரும் கற்கை நன்றே என சொல்லியிருக்கிறார். இதுக்கு மேல ஒரு ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டான்ட்டார். நீ படிக்கணும், அது தமிழ் படிக்கணும்னா வெறுப்பார். ஒரு பையனை கூப்பிட்டு கேட்டேன், திருக்குறள் தெரியுமா? அது யாரு திருக்குறள், அது இயற்றியவர் யாருன்னு. அவரை கடலை தூக்கி போட்டாச்சுப்பாங்க. அவர் கடல்ல கிடக்கிறார், மிதந்து கிடக்கிறார். ஒரு திருக்குறள் சொல்ல தெரியும். நம்ம பிள்ளைகளுக்கு தமிழ் கற்றுக் கொடுக்கணுமா? நமக்கு 5 தாய். ஒரு தாய் பூமி தாய், பூமியை அதர நடக்கும். ஒரு தாய் பெற்ற தாய், பெற்ற தாயை மதிக்கிறதே இல்லை. அடுத்த தாய் தமிழ் தாய். நம்முடைய தாய்மொழி தமிழை கற்றுக்கொள்ள வேண்டும். அடுத்த தாய் தமிழ் தாய். அடுத்த தாய் பசுத்தாய். பசுவை நாம் போற்ற வேண்டும். பசுவை 33 கோடி தேவர்களும் பசுவில் இருக்கிறார். நாம் போற்ற வேண்டும், பாதுகாக்க வேண்டும். அதுதான் நம்ம கோமாதா என்று சொல்வார். மாணவ பருவம் என்பது கிடைக்காத பருவம். நான் இனிமே மாணவராக இருக்க முடியாது. உங்களுக்கு அந்த பருவம் இப்ப விடுமுறை விட்டுருக்காங்க. காலையில எழுந்து, காலையில நாளா 3 மணிக்கு எழுந்திரிக்கணும். என்னோட இருக்கிறார் வந்து சும்மா ஏதோ புருடா விடுறான்னு இருக்கக்கூடாது. இல்லையா 4 மணிக்கு எந்திரிக்கணும், 5 மணிக்கு எந்திரிக்கணும். 8 மணிக்கு எந்திரிச்சா அவங்கெல்லாம் டெட் பாடி, பிணத்துக்கு சமமானவங்க. சூரிய உதயத்துக்கு நீங்களும் காலையில் நல்லா எந்திரிக்கலாம். நீங்களும் சின்ன குழந்தைங்க நல்லா எந்திரிக்கலாம், நல்லா நல்லா நடக்கலாம். இந்த பருவத்தில் நல்லா ஓடணும், ஆடணும். வீறு கொண்ட வேங்கையாக விளங்கணும். சைவ உணவை சாப்பிடுங்கள், அசைவ உணவை சாப்பிடாது. எந்த உணவு நாம் நான் சொல்லலை, நம் மகாபாரதம் புராணங்கள்லாம் சொல்லிக் கொடுக்க ஆள் இல்லை. சொல்லிக் கொடு முன்னாலெல்லாம் நீதி போதனைன்னு ஒரு போட்டு நாளாக படிக்கும்போது உண்டு. இந்த அரசு வந்தது என்று எல்லாத்தையும் எடுத்து விட்டுச்சு. அதனுடைய விளைவு இன்றைய தினம் சின்ன பள்ளிக்கூடத்து பிள்ளைகளுடைய பையெல்லாம் சோதனை போடுகின்ற ஒரு மோசமான நிலை ஏற்பட்டு விட்டதுங்கிற. ஒரு பையன் 8வது படிக்கிற பையன் தமிழ் நெல்லை மாவட்டத்தில் பாளையங்கோட்டையில் 8வது படிக்கிற மாணவன் தன்னோட உடன்படுகின்ற மாதவனை கத்தியால் குத்தி விட்டான். ரொம்ப வருத்தமாக போச்சு. காரணம் தொலைக்காட்சி, காரணம் சினிமா மாயை. இந்த இதெல்லாம் இளைஞர்களை கெடுத்து வருகிறது, வருந்தத்தக்கது. ஏன் தொலைக்காட்சியெல்லாம் பார்க்காதீங்க. வீட்டுக்கு போனால் பெற்றோர்கள் அன்றைக்கு கூட ஒரே ஒரு சிவாஜி தான் தோன்றினார். வீட்டில் அவங்க அம்மாட்ட போய் சாயங்கால நேரத்தை குழந்தைகளை உட்கார வச்சு என்ன படித்த, ஏது படித்த, சரி கதைகள்லாம் சொல்லி உங்கள் அம்மாலாம் சொல்லிக் கொடுப்பாங்க. எங்கள் அம்மா டீச்சராக இருந்தாங்க, எங்கள் அம்மாலாம் சொல்லிக் கொடுத்தாங்க. அன்றைக்கு எங்கள் அம்மாலாம் ராமநவமின்னா ராமாயணத்திலிருந்து கதைகள்லாம் சொல்லுவாங்க. ராமர் இப்படிலாம் வாழ்ந்தார், இப்படி தாய் தந்தையர் பேச்சை கேட்டார், அவர் குரு சொன்னதெல்லாம் கேட்டார், அது மாதிரி நீலாம் இருக்கணும். எல்லாரும் அவங்க அப்பா அம்மாலாம் இப்படி இருந்தாங்க. தந்தை அழைக்கிறாரு, தாய் சொல்றா, ஆழிசூழ் உலகமெல்லாம் பரதனை ஆள நீ போய் தாளிரும் சடைகள் தாங்கி தாங்கதவ மேற்கொண்டு பூழி வெங்கான நன்னி புண்ணிய துறைகளாடி ஏழிரண்டு கழித்து வாவன்றி எம்பின்னன் அரசன் என்றாள். அப்ப அவர் சொன்னாராம், மன்னவன் பணி என்றாகில் உன் பணி மறுப்பனோ, பின்னவன் பெற்ற செல்வம் அடியனேன் பெற்றவாறேன். எந்த குழந்தை சொல்லும்? அவரும் உங்களை மாதிரி குழந்தை தான், 16 வயசு 15 வயசு இருக்கும். நீங்களும் இங்கே அது மாதிரி வரப்போறீங்க. பட்டத்துக்கு ராஜா காட்டுக்கு போன்னு தாய் சொல்றா. கையை தாய் கோசலையை விட பெற்ற தாயை விட ரொம்ப அன்பு செலுத்தின அவ சொல்றா. என்ன, அவர்தான் ராமபிரபு. அப்ப அவருடைய முகம் எப்படி இருந்துச்சான், அண்டலந்த தாமரையை வென்றதம்மா. இப்ப சொன்னா நம்மளை பிடிச்சி போட்டுருவோம். இவர் அந்த கட்சியை சேர்ந்தவர். கம்பநாட்டாழ்வார் சொல்றார், அந்த முகத்துல தாமரை கூட வென்றுச்சுன்னு. அப்பவே அவர் சொல்லிட்டார், கம்ப நாட்டாழ்வார் இதுதான் நாட்டை ஆளுன்ட்டாரா என்னவோ தெரியல. அந்தளந்த தாமரையை வென்றதம்மான்ட்டார் இந்த கம்ப நாட்டாழ்வார். அப்படியெல்லாம் நம்முடைய சமயத்துல எப்படியெல்லாம் அவங்க வாழ்ந்திருக்கார்கள். கடவுள் பெருமான் பள்ளியிலே பள்ளி கொண்டுள்ளார். வெண்கற்ற குடையும் சாமரமும் பேச ஆரம்பிச்சுச்சான். பகவான் பள்ளி கொண்டுள்ளார், நம்ம ரெண்டு பேரும் உலகத்தை சுத்தி பார்க்கணும்னுச்சான். அப்ப நமக்கு சாட்சியா ஒரு ஆளை கூப்பிடணுமே, ஒரு ஆளு கொஞ்சம் அது மாதிரி வந்து உங்களுக்கு பள்ளிக்கூடத்துக்கு வரணும் ஒருத்தன் கூப்பிடுவான், வர நம்ம அங்கிட்டு போவோம் இங்கிட்டு போவோம். என்னையெல்லாம் கூப்பிடுவாங்க, வா நம்ம சினிமாவுக்கு போவோம். போகக்கூடாது, நம்முடைய மனசை வந்து கிளச்சி விடுவாங்க. பள்ளிக்கூடத்துக்கு நாளைக்கு போயிடலாம். ராமநாதன் சார் கண்டிப்பானவர், அவர் கிடக்கிறாரு, அவருக்கு டிகிரி கொடுத்துருப்போம், உன் வாழ்க்கை கட்டுவோம், நம்ம வாழ்க்கை வீணா போகும். இளமையில் கல் என்று சொன்னார்கள், பசுமரத்தாணி போல நம்ம நினைச்சு. அப்பம் படித்த பாட்டை தான் இப்போ சொல்றேன் நான். எப்படியெல்லாம் வாழ்ந்திருக்கிறார்.
அப்படியெல்லாம் பிராமன் வாழ்ந்திருக்கிறார். அந்த மகாபாரதத்தில் பீஷ்மாச்சாரியார் படுத்திருக்க, நீ எதையோ சொல்ல வந்து எங்கே போயிட்டு படுத்திருக்கிறார். அம்பு படுக்கையில படுத்திருந்த பொழுது உணவுதான் ஒரு மனிதனை நல்லவனாகவும் கெட்டவனாகவும் மாற்றுகிறது. அப்ப அவர் உபதேசம் பண்ணாராம். அப்போ திரௌபதி சிரிச்சா, ஏனையா சிரிக்கிறேன் என்று சொன்ன பொழுது, அந்த அச்சாணி மண்டபத்திலே நான் துயில் இருந்தார்களே, அப்ப நீங்க இந்த உபதேசம் பண்ணல. இப்ப அப்ப அவர் சொன்னாராம், உன் கணவன் போட்ட அம்பின் காரணமாக கெட்ட ரத்தமெல்லாம் போய் நான் புனிதப்பட்டு விட்டேன். நான் அப்பொழுது இருந்த இடம் துரியோதனன்ட்ட இருந்தேன். அவங்க கொடுத்த சாப்பாடை உண்டதுனால நான் என்னுடைய உடல் கெட்டு உள்ளம் கெட்டுடுது. அதனால சாப்பிடும் பொழுது இறைவனுக்கு அர்ப்பணம் பண்ணணும். மடங்கள்லாம் மாகேஸ்வர பூஜைன்னு சொல்லி சுவாமிக்கு அர்ப்பணம் பண்ணிட்டு மாகேஸ்வரர் அழைச்சி பூஜை பண்ணி சாப்பிடுவாங்க. இங்கெல்லாம் நம்ம இந்த ஐயா சொல்லி கொடுத்துருக்காங்க, உங்களுக்கு மந்திரங்கள்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. மாற்று மதத்தினர் கூட பிதாசுதன் பரிசுத்தாவியின் பேராலே ஆமைங்கிறான். அதே மாதிரி அவனும் அல்லான்னு தான் குல்லா போடுறான். நாம மாத்திரம் லவக்குன்னு வாயில போட்டக்கூடாது. எந்த சாமியை கும்பிடுறோம் அவருக்கு அர்ப்பணம் பண்ணிட்டு, இன்று நீ கொடுத்த உணவை நான் சுவாமிக்கு அர்ப்பணம் பண்ணாம சாப்பிடக்கூடாது. நம்ம வச்சவொடனே லபக்குன்னு போட்டுருக்கோம், அது மாதிரி செய்யக்கூடாது. நம்ம அதை நிவேத்தியம் பண்ணி சுவாமிக்கு அர்ப்பணம் பண்ணிட்டு நாம சாப்பிடணும். அதையெல்லாம் நம்ம ஐயா சொல்லி கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. அதை திருமூல யாவருக்குமாம் இறைவர்க்கு ஒரு பச்சை. எந்திரிச்ச உடனே நம்முடைய இந்துக்கள் காலையில எந்திரிக்க முடியலையா, ஒரு 7 மணிக்குனாலும் எந்திரி, நல்லா முகத்தை கழுவு, நெத்தி நிறைய விபூதி பூசு, ஏதாவது ஒரு மந்திரத்தை சொல்லிட்டு நீ படி, நல்லா படி. இறைவருக்கு நமக்கு 4 வித தர்மம். இந்த வயசுலேயே நீங்க அதை கடைப்பிடிக்கணும். இந்த விடுமுறையில நீங்க வீணா கழிக்காதீங்க, நல்லா விளையாடுங்க. பாரதியார் சொல்லிக்கிறார், காலை எழுந்தவுடன் படிப்புன்னாரு. காலை எழுந்தவுடனே இத்தா தண்டி ஒரு பந்தை தூக்கிக்கிறோம், அடிக்கிறான், ஒரு யாரோ எழுத்த ஏத்தார ஒரு மண்டையை உடைச்சு போடுறது, கட்டை ஒன்றை வேற வச்சுக்கலாம், அடிக்கிறான் அடிய மண்டையை உடையுது. பாரதி அப்படி சொல்ல, ஓடி விளையாடு பாப்பான்னு இருக்காரு, ஓய்ந்திருக்கல் ஆகாது பாப்பா. இன்னொன்னு அடுத்து சொன்னாரு, கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வையாதே பாப்பா. அண்டி பிழைக்கும் நம்மை ஆடு ஆதரிக்க வேண்டும்படி பாப்பான்னு. இவன் அதை வெட்டி திங்க வேண்டும் பாப்பான்ங்கிறான். ஆட்டை விட மாட்டாங்க, கோழியை விட மாட்டாங்க. இப்படி எல்லாம் நம்ம பாரதி காக்கை குருவி எங்கள் ஜாதி என சொல்லியிருக்காரு. இவன் ஜாதியினே பிரிச்சுட்டான். நீ அந்த சாதி, நீ இந்த இப்ப கூட பரவாயில்ல, நம்ம கோர்ட்டுக்கு மாட்டேன்ட்டார். நம்மளும் புத்தகத்தையே வச்சு பிட்டு அடிச்சிருவான் நம்ம ஆளு. மாட்டேன் என சொன்னாரா பார்த்தீர்களா? அப்புறம் வந்து பாராட்டினார். இளமையில படிக்கின்ற படிப்பானது அப்படி நல்லா பதிவு. காலையில படிங்க, படிக்க முடிய கஷ்டமாக இருக்கா? சரஸ்வதி இந்த வெண்டாமரை கண்டி நின்பதம் தாங்கவன் வெள்ளையுள்ள தண்டாமரைக்கும் தகாதுகளோ உண்டாக்கும் வண்ணம் கண்டான் சுவைகள் கரும்பே சகலகலாவல்லின்னு சரஸ்வதி அந்தாதி. அதை படிச்சுட்டு நீங்கள் எந்த இதாலும் படிக்க நிச்சயமாக நமக்கு படிப்பு வரும். ஒரு ஸ்டோரி வரலையா ஒரு தடவைக்கு 10 தடவை படிங்க. எனக்கு ஆங்கிலத்தில் கொஞ்சம் வெறுப்பு, அதனால் என்ன ஒரு தடவை 2 தடவை அப்படின்னு அந்த ஸ்டோரி கிழிச்சு போட்டுருவேன். திருப்பி போய் உட்கார்ந்து அதை படிப்பேன் திரும்ப. இந்த சரஸ்வதி அந்தாதி படிச்சுட்டு அந்த ஸ்டோரியை முன்னூறு தட்டிடுவேன். நானுமே நான் இட்டையெல்லாம் அதே மாதிரி எங்களுக்கு ஃபஸ்ட் பேப்பர் செகண்ட் பேப்பர் வச்சுருப்பாங்க. அதை கிராமர் ரொம்ப டைரக்டாக இப்போ இருக்குதோ என்னமோ, டைரக்ட் டைரக்ட் நெகட்டிவ் எழுதிடுமே. டைரக்ட் டைரக்ட் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அப்புறம் ஏஇஐஓ எல்லாம் எழுதிடுவேன். டிகிரிஸ் ஆஃப் கம்பேரிசன் கண்ண மூடி does not did not do not எழுதிடுவேன். இந்த டைரக்ட் டைரக்ட் தான் கொஞ்சம் கஷ்டப்படும். ஸ்டோரி படிக்கிறது கொஞ்சம் கஷ்டம், அதுவும் முக்கி தக்கி படிச்சிருவேன். நான் டெய்ல் தான் கஷ்டம். அது மேத்தம் அல்ஜிப்ரா இசிய கோபுரா என்று சொல்வார் ஆசிரியர்கள். நான்லாம் ஆசிரியர் வீட்டுக்கு போய் வேலை பார்ப்பேன். ஆசிரியர் வீட்டுக்கு போய் எல்லா வேலையும் பார்ப்பேன். அதைத்தான் தாய் தந்தையை காட்ட, தந்தையை குருவை காட்ட, குரு நமக்கு நம்ம உலகத்தை காட்டுகிறேன். இப்படி வாழணும், இப்படி வாழ்ந்தா உன்னுடைய வாழ்க்கை சிறக்கும். வாழ்க்கை என்ற படகிற்கு 2 பேர் நமக்கு துடுப்பா இருக்கிறார்கள். வாழ்க்கை என்கிற படகு நம்ம இப்போ நீங்கள் எல்லாம் படிக்கிற பிள்ளைய இங்கே அந்த பள்ளிக்கூடம் தான் உங்களுக்கு வாழ்க்கையாக இருக்குது. 2 துடுப்பு, ஒன்று பெற்றோர்கள், இன்னொன்று ஆசிரியர்கள். 2 பேரையும் நீங்கள் கை விட்டுட்டீங்கன்னா உங்கள் கல்வி நிராகதியாயிரும். வீட்டுக்கு போனால் தாய் தந்தையர் பேச்சை கேட்கணும். இங்கே வந்து ஆசிரியர் நீங்கள் கெட்டு போகிறதுக்காக சொல்கிறாங்க. நீங்கள் நன்கு படித்து நீங்கள் வாழ்க்கையிலேயே முன்னேற முடியும். ஆபிரகாம் லிங்கன் தெரு தெரு கோடியில் போய் அந்த மின் விளக்கில் படிப்பாராம். அவ்வளவு ஏழ்மை. காமராஜர் 5 தான் படித்தார். ஏழ்மை, சாப்பாடுக்கு வழி இல்லை. அதுக்காக தான் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார். இப்படியெல்லாம் நம்முடைய பெரியோர்கள். வ.உ. சிதம்பரம் பிள்ளை 14 ஆண்டுகள் சிறை சென்றார். அவருடைய சமீபத்தில் கோயம்புத்தூருக்கு போய் சிறைச்சாலைக்கு போய் அவருடைய செக்கை பார்த்து நான் கண்ணீர் விட்டேன். எங்களுக்காக மனுஷன் செக்கா அழுப்பான், அவ்வளோ பெரிய செக்கா கண்ணீர் விட்டேன். இந்த நம்ம நாடு சுதந்திரம் அடைய வேண்டும், அதெல்லாம் நீங்கள் நினச்சி பார்க்கணும். இது மாதிரி பள்ளிக்கூடத்தில் போய் நம்ம படிக்க முடியாது. வெள்ளையருக்கு நாம் அடிமையாக இருந்த காலம். உங்களுக்கு இவ்வளோ பெரிய பள்ளிக்கூடத்தை அவர் பெருந்தன்மையோட எல்லா பிள்ளைகளுக்கும் இவ்வளோ பெரிய பள்ளிக்கூடத்தை கட்டி மண் இல்லாமல் நல்ல சிமெண்ட்டு, ஃபேன் வேறு காற்று, இது மாதிரி உங்களுக்கு இவ்வளவு உங்களுக்கு சௌகரியம்லாம் செய்து கொடுத்துருக்கிறாரு. நீங்கள் படித்து வாழ்க்கையிலே முன்னேற வேண்டும். அந்த பாருங்க, அதை படித்து நீங்கள் முன்னால் வாயா. இந்த பள்ளிக்கூடத்தில் படித்தவர் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்னையா செய்கிறீங்க?
வேற இருக்கீங்க பாருங்க, அவரு எல்லாம் கை தட்டுங்க. பாருங்க, அவரும் இது மாதிரி நீங்களும் வந்து இந்த பள்ளிக்கூடத்தை மறக்காம இருக்கணும். நான் திருப்பத்தூர்ல படித்தேன். ஒரு நாள் திருப்பத்தூர்ல போயிருக்கும் பொழுது என்ன ஆசிரியரை பார்த்துட்டேன். அவர் எங்கே இருக்கான்னு 92 வயசாகுது. ஓடி போய் அவர் வீட்டில் நான் நல்லா இருக்கேடா சார்னு. உடனே வீட்டுக்கு போனோடனே உடனே சுக்கு வண்டி எல்லாம் கொடுத்தார். அவர் இருக்காருன்னொடனே உடனே அவருக்கு மடத்துக்கு கூப்பிட்டு அவருக்கு கிருபானந்த வாரியார் விருது கொடுத்தேன். அப்போ என்ன சொன்னார் தெரியுமா? நான் படித்த மாணவன் எனக்கு கொடுக்குறதுக்கு நான் என்ன பேர் வச்சுக்கணுன்னார். நீங்களெல்லாம் இங்கே படித்தாலும் இந்த பள்ளியை நீங்கள் மறவாது இந்த பள்ளியின் மீது நீங்கள் ஈடுபாடு உடையவர்களாக இருக்கணும். ஏதோ படித்தோம் ஏதோ செஞ்சோன்னு நினைக்காம அந்த பள்ளிக்கூடத்தின் மேலே நீங்கள் அந்த பள்ளியினுடைய தாளாளருக்கும் ஒரு பரிசு கொடுத்து வள்ளலார் விருது கொடுத்தேன். பள்ளிக்கூடத்தை கட்டுறது பெருசு இல்லை, இத்தனை ஆசிரியருக்கும் சம்பளம் கொடுக்கணும், இந்த இடத்த சுத்தமாக வச்சுருக்கணும், இதுக்கு வரி கிரி உண்டா எனக்கு அதெல்லாம் தெரியல. ஆனால் பள்ளிக்கூடத்தை நடத்துறதுங்கிறது ரொம்ப கடினமானது. சம்பளம் கொடுக்கணும், தாடி கொடுக்கணும், பிள்ளைகளை பாதுகாப்பு பண்ணணும், நீங்களாம் வீட்டுக்கு போய் சேர்ந்துட்டீங்களாங்கிற அதையும் பார்க்கணும். இவ்வளவையும் ஒரு அவருக்கு எவ்வளவு அவர் தினமலரில் வேற பத்திரிகை நிருபர், அவர் பத்திரிகை நிருபரே இப்படி நடத்துகிறாரான்னு வேற போடுவான், ஒன்றுன்னா ரெண்டுன்னு போடுவான் பத்திரிகைகளை. இவ்வளவையும் அவர் மேய்ச்சடைக்கிறாருன்னா அவருடைய தொண்டு பாராட்டுக்குரியது. நீங்களெல்லாம் படித்து ஆளாகி இந்த பள்ளியினுடைய பெருமையை, இந்த பள்ளியினுடைய வளர்ச்சியை உங்க கையில தான் இருக்கு. யானையின் பலம் அதன் தும்பிக்கையில இருக்கு, மனுஷனுடைய பலம் அதனுடைய நம்பிக்கையில இருக்கு. நீங்க மாணவ செல்வங்களாக ஒரு நல்ல வாய்ப்பு. இந்த வாய்ப்பை நீங்களெல்லாம் பயன்படுத்தி கொண்டு வருங்காலத்தில் நீங்க எத்தனை பேர் பெரிய தலைவர்களாக வர்றீங்களோ, இல்லை எத்தனை பேர் கலெக்டரா மாவட்ட ஆட்சி தலைவராக வரலாம், கட்சி தலைவராக வரலாம், என் போன்ற சாமிகளாக வரலாம். இங்கே படிக்கின்ற நீங்களெல்லாம் பெரியவர்களாக வரணும், நம்பிக்கையோட இருங்க. நீங்க நம்ம என்னத்தை படிச்சு நம்ம என்னத்தை வளர்ப்போம்னு எல்லாம் நினைக்காதீங்க. நான் படிக்கும்போது நான் நினைச்சேன் நம்ம விவேகானந்தர் மாதிரி வரணும். விவேகானந்தர் ஒவ்வொருத்தர்ட்டையா கேள்வி கேட்டார், நீ கடவுளை காட்ட முடியுமா, கடவுளை காட்டுவியான்னாரு. ராமகிருஷ்ண பரமஹம்சர் பெரிய மகான். ராமகிருஷ்ண பரமஹம்சத்தை போய் கேட்ட உடனே நான் உனக்கு காட்டுகிறேன் சொல்லி அந்த அடக்கம் ஒடுக்கம் நீங்க இருந்தீங்கன்னா நீங்க வாழ்க்கையிலேயே முன்னேறலாம். அதான் நம்முடைய ஔவையார் சொல்லுவாங்க, அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம், ஆலயம் தொழுவது சாலமும் நன்று. இப்போ உங்களுக்கு தெய்வம் தாய் தகப்பன், அதுக்கு பிறகு குரு, அதுக்கு பிறகு உங்களுக்கு கோயில் இந்த பள்ளிக்கூடம் தான். இந்த பள்ளிக்கூடத்துக்கு வரும்போதெல்லாம் ஒரு கும்பிடு போட்டு வாங்க, நிச்சயமாக நீங்கள் வாழ்க்கையிலே முன்னேறலாம். இந்த உங்களுக்கெல்லாம் வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு வருங்காலம் உங்கள் கையில் தான் இருக்குது. என்ன சோம்பேறியாக இருந்து விடாமல் சுறுசுறுப்பாக இருங்க. காலையில் எழுங்க, அப்பா அம்மாட்ட உபதேசம் கேளுங்க. ஏம்மா ஒரு கதை சொன்னாலும் எங்கள் அம்மாவிட்ட கேட்பேன், ஒரு கதை சொல்லுமா. நீ கேட்டால் நிச்சயம் சொல்லுவாங்க. ஏ பிள்ளை கதை கேட்குது, நீங்கள் டிவியை பார்க்காதீங்க, வந்து விளையாடுங்க. மாலை முழுதும் விளையாட்டு, காலை எழுந்தவுடன் படிப்பு, கனிவு கர்மன் விளையாட்டு. சாயங்காலம் பூரா விளையாடுங்க. அதுவும் நல்ல பாடல்களை, ராமகிருஷ்ண பரமஹம்சர் பாடல்கள், விவேகானந்தர் கதையெல்லாம் படிங்க, அவர்கிட்டெல்லாம் கேளுங்க, டீச்சர்கிட்டெல்லாம் கேளுங்க, சொல்லி கொடுப்பாங்க. இதெல்லாம் படித்து உங்களுடைய வாழ்க்கையினுடைய பயனை இங்கே அனுப்பி நீங்களாம் பெரிய ஆளாக வளர்ந்து இந்த பாரத நாட்டை நாம் தான் பாதுகாக்கணும். ஏன்னா நம்முடைய தேசபக்தியுடைய நம்முடைய வஉசிட்ட கடைசியில் கேட்டது, சிறையில் அவர் இருந்தபோது செக்கிழுத்தார், கல்லுடைத்தார். அவளுக்கு விடுதலை என்று சொன்ன பொழுது வஉசி சொன்னானா, எனக்கு என்னையா விடுதலை, இந்த நாட்டிற்கு விடுதலையா? அதனால் படிக்கின்ற நீங்கள் உங்களுக்காக வாழாமல் நமக்காக வாழணும். இந்த நாட்டுக்கு என்ன செஞ்சோம்? டாக்டராக வரலாம், போர்டா போட்டுக்கிட்டு யாராச்சும் வந்து பார்க்க வந்தாங்கன்னா போயா பார்க்க முடியாதுன்னு சொல்லுவோம். ஏழை எளியவர்களுக்கும் உங்களால் முடிந்த உதவி செய்யுங்க. ஏன்னா எனக்கு பூர்வீக தந்தை வந்து ஹெல்த் இன்ஸ்பெக்டர். எங்கள் வீட்டில் மாத்திரையெல்லாம் இருக்கும். யாரோ உடம்பு சரியில்லாட்டி நான் உடனே மாத்திரை எடுத்து கொடுப்பேன். நம்மால் முடிஞ்ச உதவிகளை நீங்கள் செய்ய வேண்டும் என்று உங்களையெல்லாம் கேட்டுக்கொண்டு நல்லா படிங்க, வாழ்க்கையிலே நல்லா வளருங்கள். வஉசி கடைசியில் சொன்னாராம், இந்த நாட்டு மக்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய கருத்து என்ன என்று சொல்லும் பொழுது தேசபக்தியோடு இருந்தது, தெய்வ பக்தியோடு இருந்தது. ஆக நாம் பிறந்தது பாரத்குள்ளே நல்ல நாடு, பாரத நாட்டில் பிறந்திருக்கோம். எங்கேயோ பாகிஸ்தான்லேயோ மற்ற இடங்களெல்லாம் நாம் பிறந்திருந்தால் இப்படி மாதிரி இருக்க முடியாது. நெத்தி நிறைய விபூதி பூச முடியாது, குங்குமம் வைக்க முடியாது, சந்தனம் வைக்க முடியாது. அருமையான ஒரு பாட்டு. இந்த நாட்டினுடைய சந்தனம் எங்கள் நாட்டின் புழுதி என சொல்கிறீர்கள். சிறுமியரெல்லாம் தேவியின் வடிவம். இப்ப ஆனால் இப்போ எவ்வளவு மோசமாக போயிட்டு இருக்கு நாடு. குழந்தைகளை எல்லாம் தாயா நினைக்கணும், தாய்மார்களை எல்லாம் பெற்ற தாயை எல்லாம் தெய்வமாக நினைக்கணும். என்ன நம்முடைய பெரியவங்களாம் சொல்லி கொடுத்த பாதை நல்ல பாதை. அந்த பாதையை நீங்கள் எல்லாம் கடைப்பிடிக்க வேண்டும் என சொல்லிக்கொண்டு நீங்கள் எல்லாம் கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை வீழும் கற்கை நன்றே என சொல்லியிருக்கிறார்கள். நல்லா படியுங்க, நல்லா வளருங்க, தாய் தந்தையை பேச்சை கேளுங்க, குருவானவர் பேச்சை கேளுங்க, நீங்கள் வாழ்க்கையிலே சிறந்து விளங்கலாம். கூணா இருள், ரூணா ஒளி, கூணா அஞ்ஞானம், ரூணா மெஞ்ஞானம். அஞ்ஞானத்தை போக்கி மெஞ்ஞானத்தை அருளுகின்றவர் குருவாவார். ஏதாவது சொல்லிக்கிட்டு கத்திக்கிட்டு இருக்க நினைக்காதீங்க. குரு இல்லாட்டி நமக்கு எந்த வித்தையும் நமக்கு கற்றுக் கொடுக்க முடியாது. ஏகலைவன் ஒரு ஒரு வேடன், அந்த வேடனுக்கு துரோணாச்சாரியார் பார்த்தார ஒழிய அவர் அவனை சிஷியனா ஏற்றுக்கொள்ளலை. இருந்தாலும் அவரை பார்த்து அவரை குருநாதரா நினைச்சு அவருடைய சிலையை வச்சு அதை கற்றுக்கிட்டான் வேலையை. அர்ஜுனனுக்கு என்னென்ன சொல்லி கொடுத்தாரோ அதையெல்லாம் அந்த வேடர் செஞ்சுக்கிட்டு இருந்துக்காரு. அவர் பார்த்தாரு, இந்த வித்தை இவனுக்கு ஏறினோம்னா அவன் குரு பக்தி. அந்த ஏகலைவன் ஒரு வேடர் குலத்தில் பிறந்திருந்தாப்புல அந்த துரோணாச்சாரியாருடைய குரு பக்தியானது அவ்வளோ தூரம் அவன் கடைசியில் குரு பக்தியாக கட்ட விரலை கேட்டார். அப்படி நீங்கள் ஒன்றும் கொடுக்க வேண்டாம், உங்களுடைய அன்பை கொடுங்கள். இந்த வந்து நிற்கிறார் பார்த்தீங்களா, இந்த பள்ளியில் படித்தேன்னு இருக்கும்போது எனக்கெல்லாம் அது பெருமையாக இருக்கும். நானும் திருப்பத்தூர் பள்ளியில் படித்தேன், திருப்பத்தூர் கல்லூரியில் படித்தேன் என்று சொல்லும் பொழுது எனக்கு அந்த பள்ளிக்கு ஏதாச்சும் செய்யணும்னு போது அந்த கல்லூரி என்னால் முடிஞ்சது அந்த கல்லூரி அவர்களை கூட்டிகிட்டு வந்து அவங்களுக்கு ஒரு பரிசு, நீங்களும் இந்த பள்ளியில் படித்து அவருக்கு ஒரு நல்ல வேலை வாங்கி இந்த நாட்டுக்கும் இந்த பள்ளிக்கும் நல்ல வேலை வாங்கி கொடுத்து உங்கள் வாழ்க்கையிலே முன்னேற வேண்டும் என சொல்லி உங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லி அமைதி.